ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சகோதரி என்னிடம் ஒரு மிஷினை கொண்டு வந்து மிஷின் ஓடலை பார்த்துருங்க, நல்லபடியாக கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சி, சரி பண்ணி தருவீங்களான்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. மிஷின் வந்து பயஸ் மிஷினாக பார்த்துருங்க. சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் இந்த கயிறெல்லாம் மாட்டி ரன் பண்ணுமான்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. இந்த இடத்துல மூவ் ஆகுது, இங்கே ஹார்டாக இருந்தது. மூவ் ஆக ஹார்டாக இருக்குதுன்னு சொன்னோடனே பயந்துடக்கூடாது. இங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது பார்த்துருங்க. இங்கே ஒரு போன் மட்டும்தான் இருக்குது, எலும்பு ஸ்ட்ராங்கான ஒரு அந்த இது ஒரு அயன், நம்ம எலும்பு ஸ்ட்ராங்கான எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுபோல் இங்கே ஒரு கம்பி தான் கொடுத்துருப்பாங்க, கட்டியான ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க மூவ் பண்ணுறதுக்கு. மற்றபடி இங்கே எல்லாம் பார்க்கும்போது ஆயில் எல்லாம் விட்டுருக்காங்களா அடிப்பகுதியை பார்த்தேன், அது கூட ஓரளவு மூவ் ஆகுது. கொஞ்சம் ஹார்டாக இருந்த ஒரு மிஷின், அது என்னடான்னு பார்க்கும்போது மொத்தமாக ஹார்டாக இருக்கும்போதே இந்த பகுதியை தான் பார்க்கணும். இந்த ஷட்டில் கார்க்கில் தான் ஏதாவது மிஸ்டேக் இருக்கும். மிஸ்டேக்குனா சில த்ரெட்டு வந்து நம்ம அடிபடும் போது த்ரெட்டு வந்து உள்ளுக்குள்ளாடி இதாயிரும். நூல் கண்டு சின்ன சின்ன நூல் தும்புகள் வந்து இதுக்கு உள்ளாடி மாட்டிச்சிருந்துச்சுன்னா தலை இங்கே மூவ் ஆகவே செய்யாது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்கும். சரி, நம்ம மிஷினை எடுத்து கீழே வச்சுட்டு இவங்க மிஷினை என்னடா பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த ஷட்டில் கார்க்கை தான் ஓப்பன் பண்ணுறேன். ஷட்டில் கார்க்கை ஓப்பன் பண்ணுறது பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ இருக்குது. இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் கலட்டிட்டிங்கன்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு கலத்திடுங்க. கலத்தும் போது ஷட்டில் கார்க்கு தனிமையாக வெளியே வந்துடும். ஷட்டில் கார்க்கு எப்போவுமே கலத்தும் போது இந்த நீடில் மேல் நோக்கி இருக்கும்படியாக வைக்கணும். இங்கே உள்ளே வரக்கூடாது. மேல் பகுதியில் இங்கே மேலே இழுத்து வச்சிடணும். நீடில் மேலே சைடில் இருக்கணும் பார்த்துடுங்க. இங்கே கீழே உள்ளுக்குள்ளாடி இறங்கக்கூடாது. உள்ளுக்குள்ளாடி இறங்கிச்சிங்கன்னா நீங்கள் ஷட்டில் கார்க்கை வெளியில் எடுக்கும்போது சில நேரம் அந்த இது உடஞ்சி போகும், நீடில் உடஞ்சி போகும். அதுக்கு வேண்டிதாங்க. சரிங்க, ஷட்டில் கார்க்கை வெளியில் எடுத்துகிட்டு இங்கே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க பார்த்துங்க. அந்த ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ தான் இந்த இதில் என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. எப்போவுமே நூல்கள் வந்து அறுபட்டுட்டு இருந்துருந்துச்சுன்னா அறுபட்டு அறுந்து போச்சு, இந்த தலைப்பகுதி ரன் ஆகாமல் எல்லாம் இருந்துச்சுன்னா பிரச்சனை இதில் தான் இருக்கும். நூல் குட்டி குட்டி நூல் இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா? அவங்களும் அதே போல் பார்த்துருக்காங்க. யாரோ ஒரு ஆள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி என்ன இந்த ரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ஆஃப் ரவுண்ட் ஆகும். இந்த ரவுண்டு இப்படி மேலே பார்த்து இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இதனுடைய ரவுண்டு இதுக்கு இதை முதல்ல மாட்டணும்.
இதுக்குள்ளாடி தான் நூல் எதாவது இருக்கும். அதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு இதை டக்குன்னு இதை மாட்டிடுங்க. இதை மாட்டிட்டு அப்புறமா இதை இந்த மேல் பகுதி பார்த்து மாட்டக்கூடாது. இந்த ரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்டு இங்கே கீழே வரணும், சரிங்களா? அவங்க தப்பாக மாட்டிருக்காங்க, மேலே இப்படி திருப்பி மாட்டியிருந்தாங்க. அது ஒரு மிஸ்டேக்கும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க தவறுதலாக மாட்டிருக்காங்க. அப்புறமா இந்த பகுதியில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. இந்த பகுதியில் லைட்டாக கொஞ்சம் ஆயில் எல்லாம் விடுங்க. அது வந்து ஃப்ரீயாக கறங்கும். அவ்வளோதான். அந்த மிஸ்டேக் தான் பண்ணிடுறாங்க, தெரியாமல் அப்படியே கொண்டு வந்துடுறாங்க. இந்த ரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆஃப் ரவுண்டு கவனிச்சிடுங்க. இந்த வெட்டு பகுதி மேலே இருக்கும்படியாக இருக்கணும். மற்றபடி இங்கே திருப்பி வச்சுருந்தாங்க, அந்த ரவுண்டை வந்து திருப்பி வச்சுருந்தாங்க, அது ஒரு மிஸ்டேக்குன்னு தான். அவ்வளோதாங்க. இதை வந்து அப்புறமா அந்த இது ரெண்டு ஸ்க்ரூ குட்டியாட்டு ஒரு ஆணி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளாடி மாட்டிடுங்க. ஓ, வீடியோ லெந்தியாக போயிட்டு நான் 3 மினிட்ஸில் ஆஃப் ஆகும்னு நினச்சேன், வீடியோ லெந்தாக போயிட்டுங்க. சரிங்க, லெந்தியான வீடியோவாக இருக்கட்டும். இதை வந்து நல்லா டைட்டாக வைத்துவிட்டு அப்புறம் இங்கே மாட்டும் போதும் அப்படிதாங்க. இங்கே நீங்கள் ஷட்டில் உள்ள மாட்டும் போதும் இந்த ஊசியை வந்து கவனிச்சிடுங்க. நீடில் வந்து கவனமாக இருக்கணும். இந்த பகுதி இதில் வந்து டச் ஆகும்படியாக இருக்கணும். இதை முன்னே ஃப்ரீயாக கறங்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பகுதி இங்கே வந்து டச் ஆகும்படியாக இருக்கணும். இது நீடில் வந்து இங்கே வரக்கூடாது, சரிங்களா? அவ்வளோதான். இது ஃப்ரீயாக கறங்குதான்னு பார்த்துக்கோங்க. அந்த ஒரு மிஸ்டேக்கு தான் இருந்திருக்கு இதில். அதை வச்சுட்டு இப்போ திருப்பி திருப்பி மாட்டினாலும் அந்த மிஸ்டேக் இருந்துச்சுன்னா இது வந்து ஆஃபில் தான் இங்கே வந்து நிற்கணும். அது ஃபுல்லாட்டு ரவுண்ட் ஆஃப் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக சரியாக ஒர்க் பண்ணாதுங்க. என்னாச்சு? இங்கே மாட்டும்போது இந்த பகுதியை அப்படியே வச்சு மேலே நீடில் வரட்டும். சரிங்க. அப்புறம் ரெண்டு ஸ்க்ரூவையும் மாட்டிட வேண்டியதுதான். ஏதாவது மிஸ்டேக்குனா கழட்டி மாட்டும் போது கொஞ்சம் பார்த்துடுங்க, அவ்வளோதாங்க. பார்த்து சரியாட்டு மாட்டிட்டிங்கன்னா ஈஸியாக வேலை செய்யும். நம்ம மிஷின் எப்பொழுதுமே நம்ம கூட இருக்கும்போது எந்த விதமான கூடுதல் ரிப்பேர் ஆகாதுங்க. இந்த மிஷின் எல்லாம் ஜூக்கி, ராதா, ரமா இப்படிப்பட்ட பயஸ் இப்படிப்பட்ட மிஷின் எல்லாம் அதிகமாக உழைப்பு தன்மை கொண்டது தான். இந்த கம்பெனியெல்லாம் நல்ல ஸ்ட்ராங்கான இதாட்டு தான் படைச்சிருக்காங்க. ரொம்ப தேய்மானங்கள் ஒன்றும் வேகமாக நடைபெறாது. கீழே அந்த டயர் பகுதியெலாம் சில நேரம் தேய்மானங்கள் நடைபெறும். அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து ஃப்ரீயாக தைக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரீயாக தைக்கும் நினைக்கிறதில்ல. இனிமேல் வந்து ஷட்டில் இருக்க போட்டு ஃப்ரீயாக தைச்சிடலாம்.
ஓ, ரன் ஆகிட்டாங்க ஃப்ரீயாக, சவுண்ட் இல்லை, சூப்பராக ரன் ஆகுது பாருங்க. ஓ, இங்கே மாட்டணுமே, ஒயரை மாட்டிட்டா, ஒயரு கயறு. சரிங்க, இப்போதைக்கு ஃப்ரீயாக தைக்கிறாங்க பார்த்தீங்களா. முதல்ல கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, மூவ் பண்ண கஷ்டப்பட்டாங்க. இப்போ பயஸ் வந்து குஷி ஆகிட்டார், நல்லா ஃப்ரீயாக தைக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் இன்னும் ஒன்று, இந்த மிஷின் வந்து அப்படியே இந்த பல்லு துணிகளை மூவ் பண்ணி இங்கே வெளியில் தள்ளிகிட்டே இருக்கும். இந்த இடத்த பார்த்தாச்சு. இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணும்போது தையல் அங்கே மூவ்மெண்ட் ஆகும். தையல் பெரிய தையல் குட்டி தையல் எல்லாம் விழுறது போல் இந்த ரெகுலேட்டர் வேலை செய்கிறத பார்த்திங்கன்னா குட்டி தையல் பெரிய தையல் அதுக்காக தான் வேலை செய்யும். ஆனால் இந்த பகுதியில் நண்டு கால் வந்து மூவ் பண்ணி இந்த பல் வந்து மூவ் பண்ணி கொடுக்கல. அதனால இனிமேல் இந்த பல்லையும் கலத்தி பார்க்கணும் பார்த்துடுங்க. இதில் டீத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியையும் கலட்டி பார்க்கணும். இதுக்கு இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் கலட்டணும். துணிகளை மெது மெதுவாக கொண்டு போகிறது இந்த டீத்துக்கு வேலை தான். பல் இங்கே ஒரு பல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பல் தான் துணிகளை அப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி விட்டுட்டே இருக்கும். அதுவும் வேலை செய்யலை. அதில் நிறைய அழுக்கு ஏதாவது படிந்திருந்தாலும் இவ்வாறுபட்ட சின்ன மிஸ்டேக்குகள் வரும். அப்புறமா இதில் ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இதையும் கலட்டணும். இதையும் கலட்டும் போது தான் அந்த டீத் வந்து இது வந்து குட்டி ஸ்க்ரூ ட்ரைவர் தான் பயன்படுத்தணும். இது மெதுவாக கலட்டுங்க. இதையும் கூடவே நான் மொத்தமாக கலத்துறேன். ஏன்னு சொன்னால் இங்கே மேலே இருக்க இந்த உலக்கை பகுதி கூட சில நேரம் இறங்கி இருந்தாலும் இந்த இப்படிப்பட்ட மிஸ்டேக் வரும். அதனால் இது ஃபுல்லாகவே கலட்டுறேன்.
இந்த டீத்தையும் வந்து க்ளீன் பண்ணிக்கங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா மாட்டி பார்க்கலாம். இந்த டீத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ் பயன்படுத்தணும், இல்லைன்னா இது போல் சீப்பினுடைய நுனி பகுதியை பயன்படுத்தி க்ளீன் பண்ணலாங்க. உள்ளாடி இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வெளியில் வந்துடும். டீத் பகுதியை க்ளீன் பண்ணிட்டேன். இனி வந்து ரெண்டு ஸ்க்ரூவையும் வச்சு மாட்டிட வேண்டியதாங்க. ஸ்ட்ராங்காக மாட்டிடும். இப்போ நீங்கள் முக்கியமாக கவனிச்சிடுங்க, இதில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்துருக்கு பார்த்துடுங்க. வேறு ஒன்றும் இல்லை, நிறைய நாட்கள் நம்ம அடிக்கும்போது இந்த நண்டுகால் பகுதி இருக்குது இல்லையா, இந்த நண்டுகால் பகுதி கூட சில நேரங்களில் என்ன செய்யணும்னா நிறைய நாட்கள் அடிக்கும்போது இந்த ஸ்க்ரூ லைட்டாக இது இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும் பார்த்துடுங்க, கவனிச்சிடுங்க. ஒரு குட்டியாக ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூ, இந்த ஸ்க்ரூ லைட்டாக லூஸ் ஆகும்போது என்ன செய்யணும்னா நண்டுகால் பகுதி கீழே இறங்கிரும். கீழே இறங்கி ஸ்ட்ராங்காக அந்த துணியை பிடிக்கும்போது நம்ம துணி வந்து ஒரே இடத்துல தான் வந்து என்ன அடிச்சுட்டே இருக்கும், இப்படி மூவ் ஆகாது. அப்படியே ஒரே இடத்துல நம்ம என்ன தான் பண்ணாலும் துணி மூவ் ஆகி மூவ் ஆகி போகாது. ஆக்சுவலாக துணி மூவ் ஆகி இந்த சைடு போயிட்டே இருக்கணும். அந்த பகுதியாட்டு இந்த பகுதி ஏதாவது ஒரு சைடு இங்கேனா ரெகுலேட்டர் நம்ம கீழ்ப்பகுதியில் பொருத்தும் போது துணி இந்த பகுதி நம்ம இருக்கும் பகுதி நோக்கி வரும். ரெகுலேட்டர் மேலே பொருத்தும் போது துணி என்ன செய்யணும்னா அங்கே பார்த்து லெஃப்ட்டு சைடு பார்த்து போயிட்டே இருக்கும். ஆனால் இது ஒரே இடத்துல இருந்து அப்படியே அடிச்சுட்டே நிற்கும், அங்கேயும் போகலை இங்கேயும் வரல. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் இதுதாங்க காரணம். இந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகி லைட்டாக லூஸ் ஆகும்போது காலப்போக்கில் என்ன செய்யணும்னா இந்த இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடும். ஸ்ட்ராங்காக பிடிக்கும்போது துணி அங்கேயும் இங்கேயும் போகாதவாறு இது வந்து பிடிச்சிட்டே இருக்குது. இப்போது நான் அந்த ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணி லைட்டாக மேலே தூக்குனேன். இந்த நண்டுகால் பகுதி உலக்கை இருக்குது பார்த்தீங்களா, இதை மேலே தூக்கும்போது அழகாக ஈஸியாட்டு அங்கே மூவ் ஆகுச்சு. அதனால தாங்க இந்த பதிவு உங்களுக்கு வெளியிடுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு முக்கியமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து கண்டினியூவாக நான் வந்து ஃபுல் ஃபினிஷிங் ஆகணும் பார்த்தீங்களா, டைம் போயிட்டே இருக்குது. அதாங்க சரி ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு சொல்லி தரேன்.